எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரக ஜோதிட குருமார்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தையும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண்கணித வித்தகர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் தை மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இன்று சுபமுகூர்த்த நாள். இன்று 28/1/2026 தை மாதம் பிறந்து முதல் முகூர்த்த தேதி தான். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. வடக்கு சூலம் இன்று கொஞ்சம் வடக்கு திசை நோக்கி போறவங்க பால் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க. இன்றைய திதி தசமி திதி மதியம் 2:36 வரை, பின்பு ஏகாதசி திதி. நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். யோகம் பிராமியம் நாம யோகம். கரணம் கரசை கரணம் மதியம் 2:36 வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம் காலை 7:42 வரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: ரிஷப ராசியில் சந்திர பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், மகர ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம 27 நட்சத்திரத்திற்கும் உண்டான சித்தர்களோட வழிபாடு தான் இந்த மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு உத்திராட நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் வழிபாடு பண்ண வேண்டிய சித்தர் கொங்கணர், திருப்பதியில இருக்க கொங்கணர் வழிபாடு, அல்லது ராமதேவர், அழகர் மலையில இருக்கக்கூடிய ராமதேவர். உத்திராட நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தால் இந்த ரெண்டு சித்தர்களை யாரை வேணாலும் நீங்க வழிபாடு பண்ணலாம். திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருந்தவங்க தட்சிணாமூர்த்தி சித்தர் பாண்டிச்சேரி பக்கத்துல இருக்காங்க. பள்ளி தென்னல் அப்படிங்கிற ஏரியால இருக்கிறாங்க தட்சிணாமூர்த்தி சித்தர். அல்லது கொங்கணர், திருப்பதியில இருக்க கொங்கணர், திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
இந்த சித்தர்கள் வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம், ரொம்ப சிறப்பு. உங்களோட கோரிக்கை என்ன இருக்கு மனசுல நீங்க நினைச்சுக்கணும். ஓகேங்களா? திருமணம் ஆகணும்னா வெள்ளிக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணலாம். அரசு வழியில நன்மைகள் நடக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு வந்து தொழில், உணவு சார்ந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க திங்கக்கிழமை வழிபாடு பண்ணலாம். இடம் சார்ந்த பிரச்சனை, வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை வந்து வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த கிழமைகளை தேர்ந்தெடுத்து நீங்க வழிபாடு பண்ணாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அந்த ஜீவசமாதிக்கு போயிட்டு வரும்போது ஒரு ஒயிட் ஷீட், நல்ல ஒரு வெள்ளை பேப்பர்ல விபூதியை மட்டும் அங்கேருந்து கொஞ்சம் எடுத்துட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வாங்க. ஓகேங்களா? அவங்க உள்ள பூசாரி யார் இருந்தாலும் கொடுப்பாங்க. அதை ஒரு ஒயிட் ஷீட்ல போட்டு கொண்டுட்டு வாங்க. அங்கே இருக்க கேலண்டர் பேப்பர்லாம் கிழிச்சு கொண்டுட்டு வர வேண்டாம். வந்து வீட்டில் இருக்க உங்களோட விபூதியோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி தினைக்கும் பூசிட்டு வாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம அடிக்கடி சித்தர்கள் கோயிலுக்கு போக முடியாது. அதனால ஒரு டைம் போயிட்டு வந்தாவே அதை பயன்படுத்திங்க. வீட்லேயே அந்த ஃபோட்டோலாம் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து வச்சு வழிபாடு பண்ணலாம். ஓகேங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்கள் ராசிக்கு உண்டான எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. நிச்சயமாக உங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படும். ஓகேங்களா? எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் நியாயமான கோரிக்கை மனதில் நினச்சிக்கிட்டு எழுதணும். ஓகேங்களா? தொடர்ந்து அந்த கோரிக்கையை வந்து நிறைவேறுற வரைக்கும் நீங்கள் அதை நினச்சிக்கணும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கோரிக்கையை நீங்கள் வந்து மாறிக்கலாம். ஓகேங்களா? எண்கள் மட்டும் தினைக்கும் மாறும். அதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் கேட்கணும். இந்த வீடியோ அதிகபட்சம் 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் தான் ஓடும். ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அதில் இந்த வீடியோஸ் பார்க்குறது கொஞ்சம் டைம் ஒதுக்கி உங்கள் ராசிக்கு என்ன நம்பருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போங்க. சந்திராஷ்டமி இன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் துலா ராசிக்கு உங்களுக்கு இப்போ சொல்லக்கூடிய நம்பரை வந்து கையில் எழுதுங்க. இன்னைக்கு எப்படி மாற்றங்கள் நடக்குதுன்னு வந்து பாருங்க. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 52. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 72. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 68. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 79. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 74. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 84. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 77. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 02. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. உங்க ராசிக்கு உண்டான நம்பரை எழுதி நீங்க வெற்றி அடைங்க. அதுக்கப்புறம் உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்துங்க. இந்த நாள் இனிய நாளா அமைய அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை எண் கணித வித்தகர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.